Sir, O P S அவர்கள் வந்து இப்போ புதுசா வந்து மதுரையில ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மாநாடு போட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு தேர்தலுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் லோ ப்ரொஃபைல் மெயின்டைன் மெயின்டைன் பண்ண ஓபிஎஸ் வந்து இப்போ மறுபடியும் ஆக்டிவ் ஆகிறாரு. அவருடைய கோரிக்கை தான் என்ன என்னதான் நான் இன்னும் அவர் நம்ம அவருக்கு நம்பிக்கை இருக்கா இந்த இரட்டையிலையும் கட்சியும் தன் தன் கட்ட கொண்டு வந்துடலான்னு?
இப்போ அப்போ ஓபிஎஸ் அண்ணனை பொறுத்தளவுலங்க, அவர் அன்னைக்கு ப்ரெஸ் மீட்லேயே சொன்னார், மீட்டிங் முடிஞ்சு, நான் வந்து நிபந்தனையற்ற முறையில் அதிமுகவுடன் இணைய தயார்னு சொல்ல சொன்ன பிறகு கோரிக்கைகள்னு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம் உங்களுக்கு.
ம் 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 எதுவும் இல்லை,
கோரிக்கைகள் வந்து அது இல்லைன்னு தானே அர்த்தம் உங்களுக்கு.
ம்
அதனால கட்சியை காப்பாற்றணும், வரக்கூடிய நாடாளுமன்றத்தை சட்டமன்ற தேர்தல் ஒரு குரூசியல் எலெக்ஷன்.
ம்
எனவே அதில் வந்து ஒன்றுபட்ட அதிமுக வரணும், வந்தால் தான் நம்ம வந்து கட்சியை காப்பாற்ற முடியும் அப்படின்ட்டு அவர் எண்ணக்கூடிய காரணத்தினால் வந்து ஸோ இது இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் அவங்க இப்போ பெருசு வந்து எங்கிட்ட ஒன்று சேர்ந்துட்டா அப்புறம் நம்ம சின்னம் தானே, நம்ம கட்சி தானே, எல்லாம் ஒன்றா ஒன்றா போயிடுறாங்கல்ல என்ற எண்ணத்துக்கு அவர் உந்தப்பட்டார்.
ம்
கட்சியை மீட்கணும், party has to be retrieved to its past குளோரிங்க.
ம்
அதுதான் கட்சி இழந்த பெருமையை மீட்டெடுத்து அது பழைய கீர்த்தியில் நிறுத்தப்பட வேண்டும், அந்த எண்ணத்துல இருக்கார். அதனால எந்த தியாகத்துக்கும் தயார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர் இருக்காரு. மாநாட்டை பொறுத்தளவுல எந்த ஒரு அரசியல் தேர்தல் வருது, சரிங்களா?
ம்
எனவே அவருக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட் பேஸை கன்சால்டேட் பண்ணணும் கன்சால்டேட் பண்ணணும் ரெண்டு கன்சால்டேட் பண்றப்ப நிச்சயமா வந்து ஒன்று ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு திரு EPS அவர்கள் ஒத்துழைப்பு தந்தால் இணைவதற்கு முதல் ப்ரையாரிட்டி,
ம் ம்
சரிங்களா? அதுதான் எங்களுடைய திட்டம்.
இல்ல இப்போ எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளை பார்த்தோம், அதிமுக வந்து தென் மாவட்டங்கள்ல படுமோசமாக தோத்துது.
ஆ ம்
பல பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது இழந்த மூன்று பாராளுமன்ற தேர்தலில்.
பாராளுமன்ற தேர்தலில். ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்கறது, தன்னை அரவணைக்காமல் தென் மாவட்டத்தில் அதிமுக ஜெயிக்க முடியும்னு ஒரு பாயிண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்றாரா?
இல்லை, அது உண்மைங்க. It has been a proved fact. Basically it it has become a proved fact.
ம்
ஏன்னா அங்கே வந்து நட நாடாளுமன்ற ராமநாதபுரம் தொகுதியில் சின்னம் இல்லாமல் அது இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பதினாலு நாள்லேயே மூணே முக்கால் லட்சம் ஓட்டு வாங்கி சின்னத்தோடு நின்று ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி நாலஞ்சு ஓபிஎஸ்ஸை போட்ட முன்னாடி இப்போ பன்னீர் ஓ பன்னீர்செல்வம் நேம்ல போட்ட முன்னாடி என்னங்க அவர் மூணே முக்கால் லட்சம் ஓட்டு வாங்க வெறும் எண்பதாயிரம் ஓட்டு வாங்கினாங்க.
ம் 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 ம்
ஸோ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பார்த்தா அது மட்டும் இல்லை, தென் மாவட்டங்கள்லாம் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி டெபாசிட் போச்சு கட்சி தொகை.
ம்
எனவே ஏற்கனவே ப்ரூவ் பண்ணியாச்சுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்தா இது பண்ணலாம்.
ம்
இல்லையாட்டி இல்லாட்டி என்னன்னா நாங்கள் வந்து நிச்சயமாக எங்கள் எங்களுடன் ஒத்து வரக்கூடிய இயக்கங்களுடன் ஒரு கூட்டணி அமைத்து களங்காண்போம்.
இல்ல, கூட்டணி அமைத்து போட்டி எப்படி போட்டு போட்டிடுவீங்க? உங்களதான் கட்சி கட்சி இல்ல, சின்ன இல்ல இல்ல
சார், கட்சி சின்ன போட்டியிடுறவங்கெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைகள் வர்றப்ப எல்லாம் தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே வந்து அந்த கேஸ் பெண்டிங்காக தாங்க இருக்குது. இப்போ கூட போன வாரம் கூட when the case came up for hearing, E P S side wanted a timeline wanted timeline to timeline to be fixed.
ம்.
சரிங்களா? குறிப்பிட்ட காலகட்டத்தில் சின்னம் பற்றிய பிரச்சனையை என்ன தாவாவை தீர்த்து வைக்க வேண்டும்னு எடப்பாடி தரப்புல வந்து நீதிமன்றத்தை முறையிட்டாங்க. தேர்தல் ஆணையம் என்ன தெரியுங்களா சொல்லிச்சு, அப்படியெல்லாம் வந்து நாங்கள் டைம் லைன் செட்டப் பண்ண முடியாது, we we cannot give a timeline
ம்.
to resolve this dispute dispute it will take its own time தான் சொல்லியிருக்கு.
ம்.
அதனால சின்னம் வந்து இப்போ டெம்பரவரியாக தான் அவர் கொடுக்கப்பட்டிருக்குங்க.
ம்.
டெம்பரவரியாக தான். அது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இன்றைக்கு இது அண்ணன் இபிஎஸ் அவர்களுடைய அமைப்பில் அவைத்தலைவராக இருக்கக்கூடிய அவர் இருக்காங்க தமிழ் மகன் உசேன், அவருடைய பெயரில் தான் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்குங்க.
ம்.
அதனால வந்து since the issue is not settle once and all for, சரிங்களா, ஒன்ஸ் அதனால வந்து it may turn எனிவேங்க.
இப்ப கடந்த தேர்தல் ஓபிஎஸ் உடன் இருந்த பாஜக வந்து இப்போ எடப்பாடியுடன் வந்தது ஓபிஎஸ் ஒரு பின்னடைவா?
இல்லை, பின்னாடி ஒன்றும் இல்லைங்க, வருத்தம் இருக்கு. ஏன்னா அவர் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இபிஎஸ்ஸை மட்டும் பார்த்து தேர்தல் சம்பந்தமான பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு போன நிலையில ஓபிஎஸ் என்னை வெளிப்படையாக சொன்னார், என்னையும் அழைத்து பேசுவார் என்று எதிர்பார்த்த, குறிப்பாக அமித்ஷா அவர்கள் என்னை தனிப்பட்ட முறையில் நான் அழைத்து பேசுவார் எதிர்பார்த்தேன், அழைத்து பேசாத எனக்கு வருத்தம் தான் என்ற வருத்த வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது.
ம். ம்.
எனவே வந்து அலையா வீட்டுக்கு விருந்தாளியா போகிறது முறையாக இருக்காது. முறையான if at all we are extended due respect, if at all we are, we are extended due respect, we will step in, or else we will step back.
ம். ம்.
எங்களுக்கு முறையான மதிப்பு மரியாதை கொடுக்கப்பட்ட அழைப்பு இருந்தால் அங்கே தொடர்வதற்கு it's it is but natural தானங்க. அழைக்காம போக முடியுமா?
ம்.
உரிய மரியாதை இல்லாமல் போ என்னை கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
Therefore we will be looking for some other alternative.
அந்த சம்மத ஆல்டர்னேட்டிவ் தான் என்ன ஆல்டர்னேட்டிவ்?
எத்தனையோ வருங்க. இப்போ வந்து நம்ம அறுதிட்டு உறுதியாக நிச்சயமா அதிமுகவில் இணைப்பு சாத்தியப்படவில்லை. பிஜேபி வந்து திரு இபிஎஸ் தலைமையில் உள்ள அதிமுகவோட மட்டும்தான் கூட்டணி வச்சிருந்து எங்களை வந்து அவங்க வந்து இணைப்பதற்கான சூழல் இல்லை என்ற நிலைக்கு என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகு நாங்கள் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லை அவங்களுக்கு.
ம். ம். இப்ப வி இப்ப விஜய் வந்து ஒரு ஒரு பாராட்டு.
இல்லை, நாங்கள் வந்து அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய சூழல் வந்து வெளியில் வந்தாங்கன்னா நீங்க திரு திரு விஜய் அவர்கள் திரு விஜய் அவர்கள் திரு சீமான் அவர்கள், இன்னும் இருக்கக்கூடிய இன்னும் ப சில பல கட்சிகள், அது இது இது திரு இபிஎஸ் அவர்களுடன் உடன்பாடு காணாத இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் கூட இது சொல்லியிருக்காரு, நாங்கள் இலையே போடலை, அவருக்கு வந்து சோறு பரிமாறுன்னு சோறு பரிமாறல குற்றச்சாட்டு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆமா ஆமா. ம்
நான் கூட்டணியில எடுத்துக்கல, அவங்களுக்கு இப்படி மந்திரின்னு அதான் வார்த்தைகளை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறார். எனவே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிரிவா இருக்கிற பொழுது ஏதோ ஒரு பிரிவு வரலாம்.
ம்
எனவே there is going to be surprising twists and turns in the upcoming assembly elections.
ம் ம் ம்
தேர்தலுக்கு முன்னால் பல்வேறு அதிரடி திருப்பங்கள் உருவாகும்.
ம் சார் இல்ல சார், இப்போ நீங்க ஆனா இந்த வழக்கு வந்து ஏதோ ஒரு முடிவு வரணும்ல. இப்போ வழக்கு வந்து இப்போ அவர் கை ரெட்டையில இருக்கு. இப்போ பார்லிமெண்ட்லேயே எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நீங்க ரெட்டையில இல்லாம நீங்க கண்டஸ்ட் பண்ணீங்க, அது போன்ற சூழல் மறுபடியும் வந்துருமா?
சார், தேர்தல் ஆணையம் வந்து அவர் கேட்டப்பன்னு அசர்ட்டிவா இந்த வழக்கு சின்னம் பற்றிய வழக்கு குறிப்பிட்ட கால காலக்கெடுவு நிர்ணயித்து முடித்து தர வேண்டும்னு கேட்டப்ப அப்படியெல்லாம் முடியாதுன்னு தேர்தல் ஆணைய சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சொல்லிவிட்டாங்க. அதுலேயே வந்து சிக்கல் அங்கிட்டு சிக்கல் வந்து சொல்லிவிட it it hinges in the பேலன்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம் ம்
சொல்ல புரியுங்களா? அது தொங்கல்ல விடப்பட்டிருக்கு. அதைத்தான் நான் சொல்றேன், அது முடிவு எப்படி வேணாலும் மாறலாங்க.
ம்
சின்னத்தை பொறுத்தளவில் it may take any it may take any turn.
ம் ம் Okay okay.
அதனால வந்து அதை உறுதியா வரக்கூடிய தேர்தலுக்கு இவருக்கு தான் இந்த சின்னம்னு சொல்றதுக்கு இல்லை. ஒருவேளை சின்னம் அவருக்கு தான் குணன்றப்ப will cross the bridge according to the evolving situation. R K Nagar எலெக்ஷன்ல ரெட்டை மின் கம்பத்தில் நிக்கலையா? அன்னைக்கு சின்னம் முடக்கப்பட்டு இருந்துச்சு. திரு தினகரன் அவர்கள் இபிஎஸ் அணில என்னப்ப அவர் தொப்பி சின்னத்தில் நிக்கலையா? அதனால அரசியல் இயக்கங்களுக்கு வந்து சின்னங்கள் பிரச்சனை வந்து இதுதான் சூழல்ங்கிறப்ப அவர் சின்ன ஒரு இஷ்யூவாகவே இருக்காதுங்க. ஆ
இல்ல இப்போ இருபத்தி நாலு தேர்தலில் ஓபிஎஸும் தினகரனும் ஒரே நிலைப்பாடு எடுத்து ஓபிஎஸும் தினகரனும் ஒரே நிலைப்பாடு எடுத்திருந்தார்கள். இப்போ தினகரன் வந்து நான் என்டிஏல தான் இருக்கேன்னு கான்பிடண்டா சொல்றாரு. ஆனா எடப்பாடி தினகரன் என்டர்டெயின் பண்ண மாட்டேங்கிறாரு.
ஆமாங்க, அது வந்து அதுதான் அதுதான் அது இப்போ சிக்கல். நீங்களே அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க. அந்த தினகரன் வந்து
இல்ல அவர் ஏன் ஓபிஎஸ் உடன் நிப்ப நிக்க மாட்டேங்கிறாரு தினகரன்?
யாருங்க? எந்தது?
ஓபிஎஸ் உடன்
இல்லை, ஓபிஎஸ் அண்ணன் கூட தனிப்பட்ட நட்புல தான் இருக்காரு. இப்போ நாங்களும் ஒன்றும் ஓபிஎஸ் அண்ணன் என்டிஏ விட்டு வெளியேற இல்லையே.
ம் ம்
It's not walked out of N D A officially.
ம்
There there may be there may be some fissures.
ம்
அதில் சிறு சிறு இது இருக்கலாம், உரசல்கள் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் அஃபிஷியலி we have not இதுங்க snapped ties with B J P N D A.
ம் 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 ம்
அதனால வந்து நீங்க தினகரன் ஓபிஎஸ் அண்ணனுக்கு நல்லுறவு இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
எப்படி திரு EPS அவர்கள் வந்து தினகரன் இப்ப தினகரன் ஓப்பனா நான் இந்தியாவில் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம வந்து OPS அண்ணிட்ட ஒரே கேட்ட நான் நாங்கள் வந்து அம்மாவின் மறைக்கு பிறகு என்டிஏ தலைவர் என்டிஏ கூட்டணி போனால் அந்த நிலை தொடருதுன்னு சொல்லிட்டாரு. அதை இது வந்து அது என்னைக்கு வந்து அவர் வந்து அதை மறுத்து சொல்கிறாரோ அன்றைக்கு தான் வந்து தினகரன் பற்றிய கேள்வி எழும்.
இவ்வளவு தோல்விக்கு பிறகும், இவ்வளவு மோசமான ரிசல்ட்ஸ் வந்த பிறகும் தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸ்சியும் தினகரனோடையும் காம்ப்ரமைஸ் போ போகாமல் இருப்ப இருப்பதற்கு எது தடுக்குது எடப்பாடிக்கு?
ஆ அவருக்குங்க ஏன்னா அவர் எதுவுமே தடுக்கலைங்க, அவர் மனம்தாங்க,
ம்
அவருடைய மனம்தான். வேற எது தடுக்கிற வேற எந்த சக்தியும் இல்லை. அவர் கூட இருக்கக்கூடிய பலர் வந்து எல்லாம் இணைஞ்சு போயிருந்தாங்க, அதாங்க கட்சிக்கு நல்லது அப்படிங்கிற எண்ணத்தோட தாங்க இருக்காங்க.
ம் ம் ம்
சரிங்களா? ஆனா அவர் தான் வந்து இவங்க என்ன எண்ணத்துல அதை வந்து அதை எது எது அவரை தடுக்கிறது தடுக்கிறது என்பது
அவர் மறுபடியும் OPS தினகரன் உள்ள வந்த கட்சி
ஆஹ் பல பல there may be lot of see he will be having his own calculations, political calculations.
ம் ம்
ஒருவேளை மூவரையும் அண்ணன் OPS அவர்கள், திரு தினகரன் அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள்லாம் அஃபிஷியலாக கட்சிக்குள்ள வந்துட்டா அவங்க எல்லாம் ஒன்று சேர அந்த மாதிரி எல்லாம் நம்ம அரசியல் அப்படியெல்லாம் ப்ரிடிக்டே பண்ண முடியாதுங்க. அப்படியெல்லாம் ஒன்று சேர்றதா இருந்தால் அந்த பாச உணர்வு இருந்தால் திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் OPS வந்து முதல்வர் பதவியிலிருந்து நீக்கிருக்க தே தேவையில்லைங்க, இவரை கொண்டு வந்திருக்க தேவையில்லைங்க. அவங்க கட்சிங்கிற அடிப்படையில் தான் கட்சியோட விசுவாசி அம்மாவால் உருவாக்கப்பட்டவர்கள்னு அப்போ அந்த அம்மா பார்த்தாங்களே தவிர குறுகிய கண்ணோட்டத்தில் அந்த அம்மா பார்க்கலங்க, அன்னைக்கு இல்லை சொல்லலை. அது மாதிரி ஒரு செய் கட்சியை காப்பாற்றணும் இணைப்பு முக்கியம். நமக்கு வரக்கூடிய லாப நஷ்டங்களை பற்றி கட சார், ஒரு கட்சி கட்சியோட நலம் விரும்பி கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்று எண்ணக்கூடிய முன்னணி தலைவர் தன்னுடைய சுகதுக்கங்களை தன்னுடைய லாப நஷ்ட கணக்குகளை எட்ட தூக்கி எறிந்து விட்டு கட்சியின் நலத்தை மட்டும் முன்னிறுத்தி என்ன ஒன்று சேர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடணுங்க. அங்க போய் நமக்கு இதனால் நமக்கு என்ன பலன் என்று எண்ணுவதை விட
ம்
நாடு என்ன செய்தது உனக்கு என்று கேட்பதை விட நீ என்ன செய்தாய் நாட்டுக்குன்னு கேட்கணும்னு சொல்லி
ம்
அமெரிக்க ஜனாதிபதி சொல்லுவார் உங்களுக்கு.
ம் ம் ம்
அப்ரஹாம் லிங்கன் என்ன, don't ask what country has done to you, you think yourself what you have contributed to the கண்ட்ரிங்வார் Abraham Lincoln. சொல்ல புரியுங்களா? அதே போல நம்ம வந்து கட்சி நமக்கு என்ன என்பதை விட கட்சிக்கு நாம் என்ன செய்கிறோம், இந்த இக்கட்டான சொல்லி கட்சியை மீட்டெடுக்கிற ஒற்றுமை தான் ஒரு தான் விட்டு கொடுத்து போவோம்னு அந்த பெருந்தன்மை இருந்தாலே போதுங்க. What prevents him I do not know.
இல்ல சார், இப்ப அவரு ஒரு ஒரு கணக்கு போடுறாங்க. இப்போ பாஜக தலைவர் பொறுப்பு அண்ணாமலையை நீக்கி விட்டு இப்ப நயினாரை உள்ள கொண்டு வந்திருக்கு.
ம்
இப்ப நயினாரை உள்ள கொண்டு வந்திருக்கு. அவரு தென் மாவட்டத்தில் அந்த சமூகத்தை சே- சேர்ந்தவர் தான், ஓபிஎஸ் சமூகத்தை சேர்ந்த ஓபிஎஸ் சமூகத்தை சேர்ந்தவர் தான். இந்த நம்ம இரட்டை தலைமை கான்செப்ட் வந்து இந்த கான்செப்ட்ல கொண்டு வந்து நம்ம சரி கட்டிக்கலாம்.
சார் நீங்க வந்து அதாவதுங்க இருங்க, நான் சொல்றேங்க, நோய்க்கு தான் மருந்து.
அவரும் அதிமுக இருந்து வந்தவர் தான்.
பாதிக்க ஏற்படுத்தப்பட்ட பாதிப்புக்கு என்ன நிவாரணங்கிறது தான் கேள்வி. ஓபி அந்த ஓ திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டு இருக்கிறது.
அதுதான் உங்களுக்கு ஓபிஎஸ் தெரியலன்னா இவர்
அந்த சமுதாயம் கேட்கக்கூடிய கேள்வி, சமுதாயம் மட்டுமல்ல பொதுமக்கள், தமிழ்நாட்டு மக்கள், பெருவாரியான மக்கள், ஓபிஎஸ் என்ன அமைதியானவர், அந்த அம்மா வந்து அடையாளம் காட்டினாங்க, அந்த அம்மா வந்து யாரை வச்சு தொடர்ந்து மூணு தடவை முதலமைச்சர் ஆக்கியிருப்பாங்களா என்ன?
ம் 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 ம்
அதிமுகவோட பொருளாளர் பதவிங்கிறது வந்து நித்திய கண்ட பூர்ண ஆயிடுச்சுங்க மாதிங்க பொருளாதார பதவியை பொறுத்தவரை. அந்த பதவியிலேயே நீ அம்மாவால் நீக்கப்பட்டு கடைசி வரை நீக்கப்படாமல் இப்போ வந்து கட்சி இப்போ அம்மா மறைவு கால அம்மா மறைவு வரை பொருளாளர், மறைந்து பிறகும் ஒருங்கிணைப்பான பிறகு ஒருங்கிணைப்பாளர் பொருளாளராக தான் இருந்தார் அண்ணன். அப்படி வந்து அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் என்னங்க, இவங்க வந்து ஏன் வந்து அவரை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, புறக்கணிக்கிறாங்கன்னு இது வந்து சமுதாயம் மட்டுமில்லை, தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய கேள்விங்க.
ம்
அதுக்கு நீ விடை காண்டா நான் இல்லை, நான் இன்னொருத்தருக்கு எனக்கு அடிபட்டுச்சுன்னா எனக்கு தான் மருந்து தரணுமே தவிர அங்க போறவருக்கு வந்து இல்லை இல்லை அவர் கையில லேசா காயப்பட்டுச்சு அதுக்கு நான் கட்டுப்பாட்டேன்னு சொன்னா இதுக்கு எதுங்க?
ம்
மொட்டை தலைக்கு முழ முழங்காலுக்கு முடிச்சு போடுவது போல இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களுக்கு இல்லை, ஓபிஎஸ் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அப்படியே தான் இருக்கும், அதற்கு பதிலாக நயினாரை கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டா இதை யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதுதான் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கு முடிச்சு போடக்கூடிய ஒரு செயலாக அமையும். மக்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அழகா சொன்னீங்க. திரு அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை அவர்கள் வந்து எல்லாரும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு உண்மையை ஏற்றுக்குன்னு பிஜேபி வந்து ஒரு பேசு பொருளாக ஆக்கினார். அவர் ரெண்டு ஆண்டு காலம் மூன்று ஆண்டு காலம் தலைவராக இருந்த காலத்தில் அவரை வந்து அவர்களுடைய கட்சி சோமோட்டோவா அவங்க சஃப்லிங் பண்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு.
ம்
ஆனால் திரு EPS அவர்கள் வந்து அவரை நீக்கினாதான் நான் கூட்டணிக்கு வருவேன் அப்படின்னு கோரிக்கை வைத்ததாகவும், அந்த அதற்காண்டி அவரை வந்து கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்காண்டி திரு அண்ணாமலை பலிகடை ஆக்கினதாக ஆக்கு ஆக்கியதாக மக்கள் உணர்கிறார்கள்.
ம்
இபிஎஸ்க்காண்டி அண்ணாமலை வெளியேற்றப்பட்டதாக மக்கள் தமிழ்நாட்டில் உணரப்பட்டிருக்கக்கூடிய செய்தி.
ம் ம் ம்
அங்க என்ன பண்றாங்க, கொங்கு மண்டலத்தவர் என் தன்னுடைய சமுதாயம் என்ன எனக்கு ஆதரவு இருக்குங்களா, அங்க போய் அண்ணாமலையை வம்பிழுத்து இப்ப அந்த கொங்கு மண்டலத்தை மக்கள் என்ன பண்றாங்கன்னா, பாரு அங்க ஏற்கனவே ஓபிஎஸ் தினகரன் சசிகலா பிரச்சனை இருக்கு, இங்க நம்மளால ஒரு தேசிய கட்சியில பெரிய அளவுல இருந்தாப்புல அவரையும் எங்கனே போட்டு அவரையும் க்ளோஸ் பண்ணி விட்டாப்புல.
ம்
என்ன எப்படி
அந்த மக்களுக்கு தான் ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா எடுத்து கிடைச்சிருக்காரு எடப்பாடி.
யாரு இது சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்ல, அதை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு அதுதான் அமித்ஷா சொல்லிட்டாரே போன வாரம், அதிமுக இருந்து ஒருவர் முதலமைச்சராக அறிவிக்கப்படுவார்னு சொல்லிட்டாரு.
ம்
அது வந்து அது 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 ஒரு கான்ட்ரவர்சியல் இஷ்யூவா தானே இன்னைக்கு நிலை நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது.
கேரண்டி இல்லை. ம். ஓகே.
அது அது எனவே வந்து அங்கேயும் கொங்கு மண்டலத்திலும் பிரச்சனையாகி கிடக்குது. நம்மால் அங்க நல்ல ஒரு தேசிய கட்சியில் பவர்ஃபுல்லாக வந்துட்டு சரியாக தான் இருந்தாரு, இவர் எகன ஓட்டு அவரையும் காலி பண்ணி அசிங்கப்படுத்தி விட்டாரு அப்படிங்கிற வருத்தம் இப்போ இபிஎஸ் மேல அந்த மண்டலத்துல பரவிருச்சு. எனவே இத்தனை பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நான் போய் என்னது திமுகவை வீழ்த்துவேன், தமிழ்நாட்டை மீட்பேன்னு சொல்லிட்டு போறது, அவர் ஏதோ as a political leader it is his freedom to move to move around. But அதற்கு வந்து அரசியல் ரீதியான பலன்கள் கிடைக்குமாங்கிறத அறுதிட்டு உறுதியாக சொல்ல முடியாது.
மக்கள் ஆதரவு கிடைக்காது.
Unless or until A D M K is united and other issues are resolved.
Okay sir, இவ்வளோ தூரம் வந்து என் கேள்விகளுக்கு பதில் பதிலளிச்சு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி திரு வம்சி.